அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான உயிரினமெல்லாம் நம்ம வீட்டில் வந்தால் கண்டிப்பாக அது அதிர்ஷ்டமான பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரியான உயிரினங்கள்லாம் வரவே கூடாது, அது கண்டிப்பாக நமக்கு பெரும் பிரச்சனையை கொண்டு வரும், தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உயிரினங்கள்லாம் என்ன, வரவே கூடாத உயிரினங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த உயிரினங்கள் வரும்போது நிச்சயம் நம்ம வீட்டில் இந்த மாதிரியான பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல் நீங்களும் அனுபவ ரீதியாக உங்கள் வீட்டில் இந்த உயிரினங்கள்லாம் வந்திருக்கு, எங்கள் வீட்டில் நல்லது நடந்திருக்கு, அதே போல் நாங்கள் இதை பார்த்து பயந்துட்டோம், இதே மாதிரி எனக்கு எங்கள் வீட்டில் இதை வந்ததுக்கப்புறம் கெட்ட விஷயமா நடக்குது அப்படின்னலாம் உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருக்கா? அதை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற வழி தெரியலையா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள், ஒரு சில உயிரினங்கள் நம்முடைய வீட்டுக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ஒரு சில உயிரினங்கள் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக கெட்ட நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எந்த உயிரினங்கள் வீட்டுக்கு வந்தால் நன்மையை கொடுக்கும் அப்படின்னும் அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதில் முக்கியமாக நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கருப்பு எறும்புகள் நம்மளுடைய நிதிநிலையை பலப்படுத்தும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. கருப்பு எறும்பு சனி கிரகத்தோடு தொடர்பு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கருப்பு எறும்புகள் நம்மளுடைய வீட்டிற்கு வாயில முட்டையுடன் வந்தது அப்படின்னா நீங்கள் விரைவிலேயே கடனில் இருந்து விடுபட போறீங்க அப்படின்னு ஒரு அர்த்தப்படுது. இதே போல ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்களுடைய வீட்டிற்கு ஆமை வந்தது அப்படின்னா அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மத நூல்களில் நீர்வாழ் விலங்குகளுக்கு சிறப்பு பங்கே உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்டுக்கு ஆமை வந்தது அப்படின்னா அது நேர்மறை ஆற்றலை தான் கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. இதே போல் ஆமை விஷ்ணுவனுடைய கூர்ம அவதாரமாக சொல்கிறோம். அதனுடைய வருகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கக்கூடியது. இதன் வருகை வீட்டுக்குள்ள மகிழ்ச்சியை கொண்டு வரும், செழிப்பை கொண்டு வரும், அமைதியை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே கிளி நுழைந்தது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக சொல்கிறாங்க. அதாவது கிளி செல்வத்தினுடைய கடவுளான குபேரனுடன் தொடர்பு கொண்டிருக்கிறதா நம்புகிறோம். அதனால் கிளி அப்படின்னு பார்க்கும்போது அது மிகவும் நல்லது அப்படின்னு நம்பப்படுது. கிளி புதன் கிரகத்தோடு தொடர்புடையதாகவும் சொல்கிறாங்க. புதன் மாட்சியின்மை, அதாவது மாட்சியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கவனிக்கத்தக்கது. கிளி நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறதால மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு இது எல்லாமே அதிகரிக்கும். சரி, இது மட்டும் இல்லாமல் இந்திய சூழ்நிலையில் மற்றும் ஜோதிடத்தில் தவளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பங்கு இருக்குது. ஒரு தவளை நம்ம வீட்டுக்குள்ளே நுழைவதால் அது அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக கருதப்படுது. வீட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தவளையினுடைய சிலையை கூட நிறைய பேர் வீட்டில் வச்சிருக்கிறத இன்றைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். அதுபோல் நிறைய விஷயங்கள் தவளை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே தேரை வந்தது அப்படின்னா அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரம் கெட்டதும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இயற்கையான ஒரு நிகழ்வு தான். தேரை வீட்டுக்குள்ளே வருவது அந்த இடம் ஈரப்பதமாகவோ அல்லது பூச்சிகள் அதிகமாகவோ இருக்கிறத குறிக்கும். இது குறித்து ஜோதிட ரீதியாகவோ அல்லது மூட நம்பிக்கைகளோ எதுவும் இல்லை அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதே போல் சிலருடைய நம்பிக்கையின்படி தேரை வீட்டுக்குள்ளே வருவது ரொம்ப அதிர்ஷ்டம் அல்லது பண வரவை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கருப்பு எறும்புகள் முட்டையோடு வீட்டுக்குள்ளே வர்றதை பற்றி பார்த்தோம். அது விரைவிலேயே கடனில் இருந்து நம்ம விடுபடுவதற்கான அறிகுறியாம். அதே போல் தேரை வீட்டுக்குள்ளே வருவதை பற்றி வெவ்வேறு கருத்துக்கள் இருக்குது. சிலருக்கு ஒரு சில நல்ல சகுனங்கள் இருக்கலாம். ஆனால் அது இயற்கையான ஒரு நிகழ்வு என்பதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே தேரை வந்ததுன்னா அதை வெளியேற்றி விடுவது நல்லது. மேலும் நம்ம வீட்டை சுத்தமாகவும் வறண்டதாகவும் வைத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு நம்ம வீட்டுக்குள்ளே தேனி வந்தால் என்ன பலன்? நம்ம வீட்டுக்குள்ளே தேனி வந்தால் பொதுவாக அது நல்ல சகனமாகத்தாங்க சொல்கிறாங்க. இது அதிர்ஷ்டத்தினுடைய அதை ஒரு அடையாளமாகவும் சொல்கிறாங்க. மேலும் செழிப்பு, நல்ல ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தின் அடையாளமாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இருந்தாலும் தேனீக்கள் வீட்டுக்குள்ளே கூடு கட்டுவது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இது எதிர்மறையான எண்ணங்கள், கடன் தொல்லைகளில் இருந்து மற்றும் வறுமைக்கு வழிவகுக்கக்கூடியது அப்படின்னெல்லாம் கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தேனீக்கள் உணவை தேடி வீட்டுக்குள்ளே நுழையலாம். குறிப்பாக பூக்கள் அல்லது இனிப்பு பொருட்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே நுழையலாம். மேலும் தேனீக்கள் தங்குவதற்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான இடத்தை தேடி வீட்டுக்குள்ளே நுழையலாம். குறிப்பாக கூரையின் கீழே அல்லது விரிசல்களில். அதே போல் சில நேரங்களில் தேனீக்கள் தவறுதலாக வீட்டுக்குள்ளே கூட நுழைந்து வெளியேற முடியாமல் தவிக்கும். அது மட்டும் இல்லாமல் தேனீக்கள் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு, வளமான வாழ்க்கைக்கு அடையாளமாக கருதப்படுது. தேனீக்கள் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வினுடைய அடையாளமாக கருதப்படுது. தேனீக்கள் வீட்டில் செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும் என்பதை குறிக்கிறதுக்காக சொல்லலாம்.
அதே போல் வீட்டில் தேன் கூடு இருந்தது அப்படின்னா அது எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் ஆற்றல்களை அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதாவது தேனீக்கூடு வீட்டில் இருக்கிறது கடன் தொல்லைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனீக்கூடு வீட்டில் இருந்தால் வறுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தேனீக்கள் நம்மளை தாக்காது, எனவே அமைதியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தேனீக்களை பொதுவாக வெளியேற்ற முயற்சிக்கிறது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவது இதெல்லாம் தவறு கிடையாது, தவறு. அதே போல் ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை வைத்து தேனீக்கு குடிக்க கொடுக்கலாம், அதுவும் நல்லது. தேனீக்கள் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்தால் ஒரு பூச்சி கட்டுப்பாடு நிபுணரை நம்ம அணுகுவதே நல்லது. இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம வீட்டு வாசல்ல ஆமை வந்துச்சு அப்படின்னா அது நல்ல சகுனம் அப்படின்னு பார்த்தோம். பொதுவாகவே சில இடங்களில் ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படிங்கிற ஒரு பழமொழியும் உண்டுங்க. ஆனால் இது ஆமையினுடைய இயல்பான மெதுவான நடமாட்டத்தையும் அதை கவனிக்காத சோம்பேறித்தனமான வீடுகளையும் குறிக்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. வாஸ்துப்படி ஆமை சிலை அல்லது ஆமை வடிவம் வீட்டுக்குள்ளே வைப்பது மிக மிக நல்லது, செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால இதை சொல்கிறாங்க. சரி, வீட்டுக்குள்ளே அரணை வந்துச்சுன்னா என்ன பலன்? அரணை வீட்டுக்குள்ளே வந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு வீட்டுக்குள்ளே அரணை வந்ததுன்னா ஓரிரு நாட்களில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஜோதிட நம்பிக்கைகளின் அடிப்படையில் நம்ம வீட்டுக்குள்ளே அரணை நுழைவது மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வரும் அப்படின்னு தான் நம்பப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே சில பேர் அனுபவ ரீதியாகவும் பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்களும் இது மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் தும்பி நம்ம வீட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னா பொதுவாக நல்ல சகுனமாகத்தாங்க சொல்கிறாங்க. இது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக சொல்லப்படுது. குறிப்பாக தட்டான் பூச்சி வீட்டுக்குள்ளே நுழைந்தது அப்படின்னா லக்ஷ்மி தேவி மகிழ்வாக நம்ம வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது. மேலும் தும்பி நம்ம வீட்டுக்குள்ளே வருவது புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் கருதப்படுது. இது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தினுடைய அதிகரிப்பு குறிக்குது. இந்த ஜோதிடத்தில் சிலர் உயிரினங்கள் வீட்டுக்குள்ளே நுழைவது நல்ல சகனமாகவும் சில அபசகனமாகவும் சொல்கிறாங்க. தும்பி, கருப்பு எறும்பு, பட்டாம்பூச்சி போன்றவையெல்லாம் வீட்டுக்குள்ளே நுழைவது நல்ல சகுனங்களாகத்தான் சொல்கிறாங்க. குறிப்பாக தட்டான் பூச்சி வீட்டுக்குள்ளே நுழைவது லக்ஷ்மி தேவியை மகிழ்விப்பதாகவும் வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதி பெருகக்கூடியதாகவும் நம்பப்படுது. எனவே தும்பி வீட்டுக்குள்ளே வந்தால் அது மிக மிக நல்ல சகுனமாக கருதி மகிழ்ச்சியோடு வரவேற்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டில் இந்த மாதிரியான உயிரினங்கள்லாம் வந்தால் நல்லதா, இந்த மாதிரியான உயிரினங்கள் வரும்போது மிகவும் நம்ம அதிர்ஷ்டத்தை பெறுகிறோமா அப்படிங்கிற நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் உங்களுடைய வீட்டுக்குள்ளேயோ இந்த மாதிரி உயிரினங்கள் வந்திருக்கு அல்லது நீங்கள் இதனால் அதிர்ஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.